மறுமலர்ச்சி திமுக முதன்மைச் செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு. துரை வைகோ அவர்கள். நன்றி என்ற சொல்லோடு அன்பையும் மனநிறைவையும் கலந்து ஒரு நெகிழ்ச்சியான அறிக்கையை வெளியிட்டுள்ளார் மறுமலர்ச்சி திமுக முதன்மைச் செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு. துரை வைகோ அவர்கள். கடந்த 11 நாட்களாக தமிழக அரசியலில் உற்றுநோக்கப்பட்ட சமத்துவ நடைபயணத்தின் வெற்றியைத் தொடர்ந்து, அதற்கு உறுதுணையாக நின்றவர்களுக்கு அவர் தனது நன்றிகளை பகிர்ந்துள்ளார். திராவிட இயக்கத்தின் போர்வாள், தலைவர் வைகோ அவர்கள். கடந்த ஜனவரி 2-ம் தேதி திருச்சியில் தொடங்கி, ஜனவரி 12-ம் தேதி மதுரை வரை, சுமார் 174 கிலோமீட்டர் தூரத்தை 11 நாட்கள் தொடர் நடைபயணமாக கடந்து சாதனை படைத்துள்ளார். உடல் உபாதைகளையும் பொருட்படுத்தாமல், வெயிலையும் பனியையும் தாங்கி, தமிழ் மக்களின் நல்வாழ்விற்காகவும், சமத்துவத்திற்காகவும் தலைவர் மேற்கொண்ட இந்த உன்னத பயணம், உலகத் தமிழர்களின் இதயங்களில் அழியாத இடம் பிடித்துள்ளதாக திரு. துரை வைகோ எம்பி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்த நடைபயணம் கழகத்திற்கு புதிய இரத்தத்தை பாய்ச்சியுள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், இதற்காக உழைத்த ஒருங்கிணைப்பாளர்கள், சீருடை அணிந்தும் அணியாமலும் பங்கேற்ற கொள்கை வீரர்கள் மற்றும் கிளை கழகச் செயலாளர் முதல் தலைமை நிர்வாகிகள் வரை அனைவருக்கும் தனது இதயபூர்வமான நன்றியைச் சமர்ப்பித்துள்ளார். குறிப்பாக மேலூர், துவரங்குறிச்சி, விராலிமலை உள்ளிட்ட பகுதிகளில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்களை நடத்திய நிர்வாகிகளுக்கும், உணவு மற்றும் இதர வசதிகளை செய்து கொடுத்த மாவட்ட செயலாளர்களுக்கும் தனது லட்சோப லட்ச நன்றிகளை அவர் காணிக்கையாக்கியுள்ளார். ஒவ்வொருவரின் முகம் பார்த்தும் பெயர் சொல்லியும் நன்றி கூற ஆசைப்படுவதாக குறிப்பிட்டுள்ள திரு. துரை வைகோ எம்பி, உங்கள் அனைவரின் முகத்தையும் நினைத்து கொண்டே இந்த நன்றி பதிவை தயார் செய்தேன் என நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். இருகரம் கூப்பி நன்றி, நன்றி, நன்றி என மனநிறைவோடு தனது அறிக்கையை அவர் நிறைவு செய்துள்ளார்.